பட் எது சொன்னாங்கனாலும் அதற்கு காரணம் இருக்கும். அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோலம் போடுதலும் பெண்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸோட கண்டிப்பாக அசோசியேட்டான ஒரு விஷயம்தான். இப்போ கோலம் போடக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு டென் மினிட்ஸாவது எடுத்துக்குவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம குனிகிறதோ இல்லை முட்டிக்கால் போட்டு பண்ணுறப்போ இது எல்லாம் பண்ணுறப்ப நமது அப்டாமினல் மசில்ஸ் வந்து நல்லா, ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரைக்கும் நம்ம படுத்தே இருந்தோம் அப்படின்னா இன்சுலினை நம்ம யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஹார்மோனல் பில்ஸ் எடுத்து பாப் அவுட் பண்ணோடனே நமக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அது நார்மல்ங்கிறாங்க. நிறைய பேர் அதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. முன்னாடி வந்து நிறைய இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு டைம்ல ஃபெட்டப் ஆயிடுவாங்க. இது வேண்டவே வேண்டான்னு குவிட் பண்ணிட்டு ஜாலி லைஃப் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பார்த்தா தேர்ட் இயர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சீவ் ஆவாங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக Dr rajalakshmi நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு கோலம் போடுறதுனால பெண்களுடைய உடல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், பல நோய்களுக்கு இது எப்படி தீர்வா அமையும், இந்த மாதிரி கேள்விகளை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம மறந்து போன ஒரு விஷயமா பாக்குறது கோலம் போடுறது அப்படிங்கிறது. இன்னைக்கு சிட்டி லைஃப்ல யாருமே அதை பெருசா பண்றது இல்ல. ஈவன் வில்லேஜ்ல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் இந்த டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து கோலம் போடுறது அப்படிங்கிறது. கோலம் போடுறதுக்கும் மெடிக்கலே இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா டாக்டர்?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா life style disorders, life style disorders, வாழ்வியல் முறை மாற்றங்களால நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு பழக்க வழக்கங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்த்தோட அசோசியேட்டடானதான். பின்னாடி வந்து இடையில கொஞ்சம் ஊடுருவல்களால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூடத்தனம் அப்படியெல்லாம் வந்து புகுத்தப்பட்டது. பட் எது சொன்னாங்கனாலும் அதற்கு காரணம் இருக்கும். அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோலம் போடுதலும் பெண்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸோட கண்டிப்பா அசோசியேட்டான ஒரு விஷயம்தான். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ஜிம்க்கு போறாங்க, சூரிய நமஸ்கா சூரிய நமஸ்காரம், யோகாசனாஸ் இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது இருந்தது. பகல் நேரங்கள்ல பல வேலைகள் இருந்தாலும் அந்த காலை நேரத்துல எந்திரிச்சு செய்யக்கூடிய பிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன அப்படின்னா பிசிக்கலாவும் அவங்க ஃபிட்டா இருக்கணும், அது மாதிரி மென்டலாவும் அவங்கள ஒரு ஸ்டேபிளா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த கோலம் போடுதல். இன்னொரு விஷயம் அவங்களுக்கும் கொஞ்சம் என்ன அப்படின்னா கொஞ்சம் ரெக்ரியேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது.
நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா தூய்மை. ஸோ அந்த கிளென்லினஸ் காலையிலேருந்தே நம்ம இருக்கணும், எப்பயுமே ஒரு இதாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தப்பட்டது. ஸோ அது எல்லா விதத்திலும் பெண்களுக்கு வந்து தேவையான ஒரு விஷயம் தான். அது மூடத்தனமான விஷயம் இல்லை.
பெண்களுக்கு கோலம் போடும்போது உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் டாக்டர்?
இப்போ நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறப்ப இப்போ கோலம் போடுறப்ப நம்ம பார்த்துருப்போம் கோலம் போடுறவங்க. ஸோ கோலம் போடுறவங்க கீழே உட்காந்துட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி சம்மணம் போட்டெல்லாம் கோலம் போட மாட்டாங்க. கோலம் போடும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலை கொஞ்சம் லைட்டாக பரப்பிட்டு கீழே குனிஞ்சு இது பண்ணுவாங்க. இது மோஸ்ட் ப்ராப்ளி அவங்க இருக்கிற பொசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யோகாசனஸ்ல என்ன பொசிஷன்ஸ் இருக்கோ அதுதான். ஸோ யோகாசனால வந்து பார்த்தீங்கன்னா உத்தாசனா அப்படின்னு இருக்கும், நம்ம காலை அகட்டி நின்றுட்டு தொடுற மாதிரி. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு இடுப்பு வரைக்கும் அப்படியே இருக்கும், இடுப்புல இருந்து முதுகு தண்டு வரைக்கும் பெண்ட் பண்ணி வந்து போடுவாங்க. ஸோ அது ஒரு சூரிய நமஸ்காரம். இது பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா முதுகு தண்டு வடத்திற்கு நல்ல வந்து ஒரு எக்ஸசைஸ், ஃப்ளெக்சிபிலிட்டியும் மொபிலிட்டியும் அதை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அது மாதிரி இடுப்பு பகுதி, இடுப்பிலிருந்து கீழே வரக்கூடிய அந்த மசில்ஸ், இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணுது. அடுத்து நம்ம கோலம் போடுறவங்க நம்ம பார்க்குறப்ப வந்து என்னன்னா மலவாசனான்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்து நம்ம ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல உட்காருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி உட்காரும் பொழுது என்ன அப்படின்னா நம்ம தை மசில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, தொடை மசில்ஸ், அதுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வஜ்ராசனான்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம முட்டி போட்டு அந்த முட்டியோட அந்த குதிகாலில் வந்து உட்காருவோம். ஸோ அது மாதிரியும் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய குறிப்பா அந்த பூக்கோளம்லாம் போடுறவங்க வந்து அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஸோ கலர் பொடி போடுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்றதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஃப் மசில்ஸ், அப்புறம் சயாட்டிக் நர்வ் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூண்டு விற்கிற மாதிரி இருக்கும் முதுகு தண்டுவடத்துல இருந்து வர மாதிரி. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா வே அந்த முதுகு தண்டுவடம், அந்த எலும்புகள், நரம்புகள், தசைகள், இது எல்லாத்தையும் இது பண்ற மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் என்னன்னா நம்ம குனிந்து போடுறோம். ஸோ குனிந்து போடுறப்ப இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து ஜிம்ல போய் கிரன்ச்சஸ் பண்றோம். எல்லாருமே கிரன்ச்சஸ் பண்றோம். ஸோ கிரன்ச்சஸ் எதுக்காக பண்றோம் அப்படின்னா இந்த அப்டாமினல் மசில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்க அதிகமா ஃபேட் டெபாசிஷன் இருக்கக்கூடாது. இப்போ கோலம் போடக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு டென் மினிட்ஸ் ஆவது எடுத்துக்குவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம குனிகிறதோ இல்லை முட்டிக்கால் போட்டு பண்றப்போ இது எல்லாம் பண்றப்ப நம்ம அது அப்டாமினல் மசில்ஸ் வந்து நல்லா கான்ட்ராக்ட் ஆகும். ஸோ என்னன்னா கால நேரத்தில் இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்னன்னா நமக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் போன்ற விஷயங்கள் வராது. ஏன்னா யூஸ்வலாக பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு. அதுல வந்து என்னன்னா அடி வயிற்று பகுதியில லெஃப்ட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அங்க நார்மலாவே யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கைகள் இப்படி வச்சுட்டு லெஃப்ட் சைடு அடி வயிற்றுல உட்கா வச்சுட்டு நம்ம மலம் கழிக்கும் பொழுது டாய்லெட் போறப்போ உட்காந்தாங்கன்னா கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு ஈஸியாக மோஷன் பாஸ் அவுட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன, ஏன்னா நம்ம ரைட் சைடில் தான் கோலம் போடுறோம், அப்போ லெஃப்ட் சைடு இப்படி தான் நம்ம வச்சுக்குவோம். ஸோ அப்போ அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இதாகும், ம இந்த அப்டாமினல் மசில்ஸ்லாம் சரியா நல்லா இதாக ஒர்க் அவுட் ஆகும் பொழுது கணையம், பாங்க்ரியாஸ் அந்த மாதிரி விஷயம், அந்த நிறைய வந்து ஃபேட் எல்லாம் முன்னாடி இதாகாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலே பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அந்த விதத்துலையும் ஃபிசிக்கலாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து மைண்ட் லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோலம் போடுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு புதுசு புதுசாக யோசிப்பாங்க, எப்படி போடலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அப்போ அவங்க க்ரியேட்டிவ் திங்கிங் வந்து ஜாஸ்தியாகும். அவங்க க்ரியேட்டிவ் திங்கிங் ஜாஸ்தியாகும் பொழுது நம்ம சந்தோஷத்துக்குரிய ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வந்து செக்ரீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி செக்ரீட் ஆனாலே அவங்களோட பாடியில் இருக்க எல்லா ஹார்மோன்ஸும் நல்லா செக்ரீட் ஆகும், நார்மல் லெவலில் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு அதெல்லாம் நிறைய வருது, காரணம் ஸ்ட்ரெஸ்னால தான். அடுத்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி கோலம் அப்படின்லாம் போடுவாங்க. ஸோ பெருசாக போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே முடிக்கணும், அது ரொம்ப அப்படியே கான்சன்ட்ரேஷன் இருந்தால் தான் முடியும். ஸோ நம்ம இன்னைக்கு என்னதெல்லாம் வந்து வெளியில போய் ஒரு எக்ஸ்டர்னலாக நம்ம லேர்ன் பண்ணிக்கிறோம், படிக்கணும்னு நினைக்கிறது எல்லா விஷயமுமே வந்து என்னன்னா இந்த கோலங்கள் இருக்கு. அப்போ நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்கு, பாடிக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் நல்லா இருக்கு. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்மோன்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா செக்ரேட் ஆகும். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா ஒபிசிட்டி, உடல் பருமன் இருக்கு, அதை தொடர்ந்து பெண்களுக்கு பிசிஓஎஸ் இருக்கு, குழந்தை இன்மை இருக்கு, தைராய்டு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நான் யூஸ்வலாக சொல்லக்கூடிய ரீசன்ஸ் என்னன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். நம்ம உடம்புல இன்சுலின் சரியா உபயோகப்படுத்தலை. யூஸ்வலாக பேஷண்ட்ஸ்ட்டு நம்ம கன்சல்டேஷன் கேட்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து நாலரைக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, அஞ்சு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுதுன்னு. உங்களுக்கு முழிப்பு வரல, அதுதான் நம்ம விழித்து கொள்ள வேண்டிய டைம். பாடி நமக்கு விழிச்சிடுது, நம்ம அதையும் மீறி தூங்கிடுறோம். ஸோ த்ரீ டு எயிட் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்ம எந்திரிக்க வேண்டிய டைம். அந்த நேரத்துல தான் நம்ம சில ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகும். ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் அப்பதான் நல்லா செக்ரீட் ஆகும், கார்டிசால், க்ரோத் ஹார்மோன் இதெல்லாம் அப்பதான் போகும். அதற்கு மீறி வந்து இப்போ எயிட் ஓ கிளாக்லாம் தாண்டிட்டோம் அப்படின்னா அந்த ஹார்மோன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஹார்மோன் அதிகமாக அந்த நேரத்தில் செக்ரீட் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா உடம்பு ரியாக்ஷன் பண்ணும்னா நம்ம ரத்தத்துல சுகர் லெவல் வந்து அதிகமாகும்.
ம் ம் ம்
என்ன எதுக்குன்னா நமக்கு எனர்ஜி, காலையில எந்திரி வேலை செய்ய எனர்ஜி, அந்த ஒரு சுறுசுறுப்பு.
ம்
என்னதான் நீங்க பாருங்களேன், காலையில நம்ம நல்லா எந்திரிச்சு அந்த வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோ, அந்த நேரத்துல இருக்க நமக்கு ஒரு இதே வந்து எனர்ஜியே தனியா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளட்ல குளுக்கோஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ யூஸ்வலாக நமக்கு தெரியும் பிளட்ல சுகர் லெவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆயிடுச்சுன்னொடனே நம்ம பான்கிரியாஸ் இன்சுலினை செக்ரேட் பண்ணும். ஸோ இன்சுலின் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம நல்லா ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இன்சுலினை வந்து உபயோகப்படுத்தி நம்ம சுகரோட இது பண்ணி நம்ம செல் யூட்டிலைஸ் பண்ணணும். ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரைக்கும் நம்ம படுத்தே இருந்தோம் அப்படின்னா இன்சுலினை நம்ம யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம். இதுதான் என்னன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதுதான் உடல் பருமனை ஏற்படுத்தும், இதுதான் பிசிஓஎஸ் வந்து ஏற்படுத்தும், இதுதான் நாளைக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு பிரச்சனை வழிவகுக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இன்னும் நிறைய வியாதிகளை கொண்டு போகும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலை எழுந்திருப்பது மூணு டு எட்டு ரொம்ப ஆப்டான நேரம். ஸோ அந்த நேரத்தில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணுங்கிறது மஸ்ட்.
ஸோ அது ஒருத்தருக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க யோகாசனாவா பண்ணுவாங்க, இல்லை வேற சிலர் வாக்கிங் போவாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் ஜாலியாக பண்ணலாம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக வந்து பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது இந்த கோலம் போடுறது. நம்ம சவுத் இந்தியன் ட்ரெடிஷன்லேயே மோஸ்ட் ப்ராப்ளி எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில நம்ம கோலம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து என்னன்னா நம்ம மரபு சார்ந்த ஒரு விஷயம், அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு அதை வழி வழியா கொண்டு வரணும்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றது பார்க்கும்போது பல நோய்களுக்கான ஒரு தீர்வா வந்து கோலம் போடுறதை நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா
இதுல நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பல நோய்கள் நம்ம பேசும்போது குறிப்பா இன்ஃபர்டிலிட்டி, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து குழந்தை இல்லை அப்படின்றதுதான் பல பேருடைய பிரச்சனையா இருக்கு. ஸோ நம்ம தொடர்ந்து இது பண்ணும்போது இப்போ இன்ஃபர்டிலிட்டி இருக்கு அப்படிங்கும்போது தொடர்ந்து நம்ம மருந்து மாத்திரைகளோட சேர்ந்து நம்ம இந்த கோலம் போடுறது, இந்த மாதிரி யோகா பயிற்சிகள் செய்யும் போது குழந்தையின்மைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா டாக்டர்?
கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே இப்போ வந்து இன்ஃபர்டிலிட்டிங்கிறப்ப என்ன ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா அவேர்னஸ் நிறைய இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஹார்மோனல் பில்ஸ் எடுத்து சப்போர்ட் பண்ணோடனே நமக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அது நார்மல்ங்கிறாங்க. நிறைய பேர் அதையே வழக்கமா வச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு கைனிக்கிட்டே போறதில்ல, டாக்டர்கிட்ட இங்க இது வரலைன்னா அடுத்து ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு அங்க போறது. ஸோ ரொம்ப ஹார்மோனல் பில்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ஒவேரியன் ரிசர்வ் வந்து குறைஞ்சு போயிடும். அப்போ வந்து ஒவேரியன் ரிசர்வ் அந்த கருமுட்டை கொள்ளளவு இது பண்ணிடுச்சுன்னா குறைஞ்சு போச்சு, இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கருத்தரிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது இயற்கை முறையில. ஸோ அது நார்மலா இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் இந்த பிசிக் ஒரு சூரிய நமஸ்காரமோ இல்லை யோகாசனமோ இல்லை இந்த மாதிரி கோலம் போடுதலோ இதெல்லாம் வந்து காலையில இந்த த்ரீ டு எயிட் எயிட்டுங்கிறதுக்காக ஒரு செவன் ஓ கிளாக் எந்திரிக்க வேணாம், ஒரு சிக்ஸ்க்கு முன்னாடியே இதெல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து இன்ஃபர்டிலிட்டி மட்டும் இல்லை எந்த நோயுமே இருக்காது. நிறைய பேர் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாடி வந்து நிறைய இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு டைம்ல ஃபெட்டப் ஆயிருவாங்க, இது வேண்டவே வேண்டான்னு குவிட் பண்ணிட்டு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அவங்க பாட்டுக்கு ஜாலி லைஃப் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஜா நம்ம நிம்மதியா ஓகே நமக்கு என்ன கடவுள் கொடுக்குறா பார்த்தா தேர்ட் இயர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சீவ் ஆவாங்க வித்தவுட் எனி ட்ரீட்மெண்ட். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி எந்த நோய்களும் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், நமது உடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பேறித்தனமா இருக்குது, நம்ம உடலுக்கு இன்சுலின் நம்ம உபயோகப்படுத்தாதது, இதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நான் அதை சாப்பிடவா இதை சாப்பிடவா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சாப்பிடாமையே உயிர் வாழ்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணா எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே, டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம சொன்னோம், இல்ல கல்யாணம் ஆனவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை, இன்ஃபர்டிலிட்டி, இதுக்கெல்லாம் வந்து கோலம் போடுறது ஒரு தீர்வா இருக்கும். இப்போ ஃபார்ட்டி எபோல இருக்காங்க, ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்காங்க அப்படிங்கும்போது மெனோபாஸ் கிட்ட வந்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த முட்டு சார்ந்த பிரச்சனைகள், வலிகள் எல்லாம் ஆரம்பிக்கும். ஸோ இவங்க கோலம் போடுறது எந்த அளவுக்கு உதவியா இருக்கும் அவங்க உடலுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபார்ட்டிஸில் வர்றவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை, தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலேயே என்ன அப்படின்னா இந்த அடினோமயோசிஸ்ங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேர் இருக்கும். எண்டோமெட்ரியோசிஸ், இது அவங்கவுங்களுக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த பீரியட்ஸ் அப்ப தாங்க முடியாத வலி இருக்கும். ஆஹ் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, போய் ஸ்கேன் பார்த்தாங்க அப்படின்னா அந்த கருப்பை அகப்படலம் அங்கங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, பீரியட்ஸை ஸ்டாப் பண்ணி வைக்க தான் மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஸ்டாப் பண்ணி வச்சா உடம்பு வந்து ரொம்ப வெயிட் போடும். அப்புறம் அதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா கர்ப்பப்பை வந்து ரெட்ரோவர்டடா இருக்கணும், அதாவது பின்னோக்கி சாய்ந்து தான் இருக்கணும். ஸோ முக்கியமாக சிசேரியன் இந்த மாதிரி இது இல்லை போஸ்ட் டெலிவரி என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு ஆன்ட்ரோவர்டடாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல என்ன ஆகும்னா கருப்பை கழிவுகள் வெளியே வர்றதுக்கு பதில் உள்ளேயே புதஞ்சு போறது, பின்னோக்கி போகிறது இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கும் இது கண்டிப்பா நல்ல பலன் தரும். அடுத்து நீங்க இந்த எலும்பு தேய்மானம் இதெல்லாம் வந்து சொல்றீங்க பாத்தீங்களா, மூட்டு வலியெல்லாம், இதுவும் இதுக்கு தான் காரணம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம சரியா வந்து காலையில எந்திரிக்கிறது இல்ல, கொஞ்சம் செடென்ட்ரியா லைஃப் ஸ்டைல் இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா லிவர் ப்ராப்ளம் வரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ரொம்ப ஜாஸ்தியாகும். நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலை நேரத்துல தான் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நல்லா போய் செக்ரீட் ஆகும்னு. ஸோ நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா அது அவ்வளோவா இருக்காது, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும், கர்ப்பப்பையில கட்டிகள் போன்றவையை ஏற்படுத்தும். நார்மலாவே என்னன்னா நம்ம எலும்புகள்ல இருக்க கால்சியத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ குறைக்க ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் பொழுதுதான் பெண் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு காரணம் இதுதான்.
ம், ம், ம்.
அப்போ வந்து என்னன்னா அவங்க எலும்புல அந்த கால்சியம்லாம் போறதுனால ஜாயின்ட்ஸ் வீக் ஆயிரும். முதுகு தண்டு வடத்துலயும் அந்த கால்சியம் குறைவதனால டிஸ்கெல்லாம் அந்த ஸ்பேஸ் குறையும். ஸோ நரம்பு நசுங்கப்படுறதுனால வலிகள் இருக்கும். அதனால என்னன்னா எல்லாருமே கோலம் போடலாம், அதனால ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ மூட்டு வலிகள் இருக்கிறவங்க என்னன்னா கொஞ்சம் மெதுவா பார்த்து இது பண்ணி போடணும். பட் என்ன மூட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா? நீங்க ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க மூட்டு கோ குனிஞ்சு கோலம் போடுறதுனால எதுவும் ஒன்றும் கிடையாது. அதனால தாராளமா போடலாம். ரொம்ப ஆஸ்டியோபோரோசிஸ் ஆஸ்டியோபீனியா இருக்கவங்க மட்டும் பார்த்து கோலம் போடணும். ஏன்னா நடக்கிறது கூட பார்த்து நடக்கணும். ஏன்னா கால்சியம் கம்மியா இருக்கனால ஈஸியா ஃப்ராக்சர் ஆயிடும். அதை தவிர மற்ற எல்லாருமே கோலம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க நம்ம போடக்கூடிய செப்பல்னாலையும் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, குறிப்பா பெண்களுக்கு அப்படின்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஹை ஹீல்ஸ் வந்து போட ஆரம்பிக்கிறோம். ஸோ ஹை ஹீல்ஸ் போடுறப்ப குதிகால் வந்து பின்பக்கம் வந்து தூக்கி இருக்கும், முன்பக்கம் வந்து சரிந்து போயிருக்கும். நான் ஃப்ளாட்டாக இருக்கிறத சொல்ல, கீழே இப்படி சாஞ்சு இருக்கிறத சொல்கிறேன்.
ம், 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 ம்.
ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம யூட்ரஸ் எப்பயும் ரெட்ரோவர்டடாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க பெல்விக் கிரிடில் இடுப்பு கூபக பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் ரொம்ப ஹைலி இதாகி முன்னாடி டில்ட் ஆகி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் என்ன அப்படின்னா சில பேருக்கு அந்த யூட்ரஸ் வந்து ரெட்ரோவர்டடாக இருக்கும். இது வந்து நான் முன்னாடி நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா திருமணம் ஆகி குழந்தை பிறந்த பெண்களுக்கு தான் அடினோமயோசிஸ். ஆனால் இந்த மாதிரி திருமணமாகாத பெண்கள் கூட தொடர்ந்து இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூட்ரஸ் வந்து ஆன்ட்ரோவர்டட் ஆகும். அப்போ என்ன ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் லேபர் இயற்கை பிரசவம் வந்து ஆவதுல வந்து ஒரு கடினத்துவம் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சின்ன சின்ன விஷயம் கூட நமது ஹெல்த்தை வந்து பயங்கரமாக பாதிக்குது. ஸோ அதனால ஒன்று சொன்னாங்க அப்படின்னா நம்ம அப்படியே முழுசாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் ஆராய்ந்து பார்த்து அது நல்லதுன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறதுல தவறு கிடையாது.
நிச்சயமா. சோ இன்னைக்கு கோலம் போடுறதுல சயின்டிபிக்கா எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்கு, அதை நம்ம எப்படி பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.